வணக்கம் நண்பர்களே. தமிழக சட்டசபை கூட்டத்தொடரின் அப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணியோட என்ன பேசுனீங்கன்னு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பாஜக எம்எல்ஏவும் பாஜகவோட மகளிரணி தலைவியுமான வானதி ஸ்ரீனிவாசன் ருசிகரமான பதில கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் ஆளுநர் உரையோட தொடங்குச்சு. இதுல ஆளுநர் ஆர் என் ரவி தமிழக அரசு எழுதி கொடுத்த உரையை படிக்காம அதுல உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் இருக்கிறதால நான் உரையை படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்தார். இதையடுத்து சபாநாயகர் அப்பாவு தான் ஆளுநர் உரையை படிச்சார். இந்த நிலையில நேற்றைய தினம் காலை பத்து மணிக்கு அவை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாச்சு. அதுல ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடந்துச்சு. இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. அதாவது வானதி ஸ்ரீனிவாசன் அமர்ந்திருந்த சேரை நோக்கி அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் தங்கமணி போனார். அங்கு வானதி ஸ்ரீனிவாசனோட சுமார் பதினஞ்சு நிமிஷங்களுக்கு மேல தீவிரமா பேசிட்டு இருந்தார். தங்கமணி பேச அதுக்கு வானதி ஸ்ரீனிவாசன் பதில் சொல்ல, வானதி ஸ்ரீனிவாசன் கேள்வி எழுப்ப அதுக்கு தங்கமணி பதில் சொல்ல அப்படின்னு இப்படியே பதினஞ்சு நிமிஷங்கள் போச்சு. இந்த சம்பவம் தமிழக அரசியல் களத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. முறிந்த கூட்டணியை புதுப்பிக்க மீண்டும் பேச்சுவார்த்தையா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துச்சு. நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைக்கும்னு வியூகங்கள் ரெக்க கட்டி பறந்த நிலையில பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்னு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா தெரிவிச்சிட்டார். இருந்தாலும் பாஜகவும் அதிமுகவும் மறைமுகமா கூட்டணி பேரங்கள்ல ஈடுபட்டு வரதா சொல்லப்பட்ட நிலையில வானதி ஸ்ரீனிவாசனும் தங்கமணியும் சட்டசபையில ஆலோசனை நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இன்றைய தினம் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க. அதன் பிறகு வானதி ஸ்ரீனிவாசன் பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க. அப்போ அவங்க கிட்ட செய்தியாளர் ஒருவர் தங்கமணியோட பேசினது கூட்டணி பற்றியா அப்படின்னு கேட்டார். இதுக்கு வானதி ஸ்ரீனிவாசன், எங்க சட்டசபையில உட்கார்ந்துட்டு யாராவது கூட்டணி பத்தி பேசுவாங்களா? இன்னைக்கு கூட என் கூட விசிகா கட்சியோட எம்எல்ஏ அமர்ந்திருந்தார். அவர் கூடயும் நான் நிறைய பேசினேன். அதுக்காக அவரோட நான் கூட்டணி குறித்து பேசுறேன் அப்படின்னு அர்த்தமா? கூட்டணி பேசுறதுக்குன்னு இடம் இருக்கு, முறை இருக்கு, அதுக்குன்னு குழுவும் இருக்கு அப்படின்னாங்க. இருந்தும் விடாம செய்தியாளர் அப்போ என்னதான் பேசுனீங்கன்னு கேட்டதுக்கு டீல ரொம்ப ஜாஸ்தியா சர்க்கரை இருந்துச்சுன்னு பேசினவங்க, நன்றிங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.